மூன்று நாள் தொடர் விடுமுறை வருவதாக எண்ணி யாரும் சுற்றுப்பயணம் செல்லாமல் வாக்களிப்பது நமது உரிமை என கருதி அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என சென்னை மாநகராட்சியின் ஆணையர் ராதாகிருஷ்ணன் வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை ராமாபுரத்திலுள்ள எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகத்தில் ஊடக கல்வித்துறையின் மாணவர்கள் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பதின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் விதமாக ரைஸ் அண்ட் வோட் எனும் தலைப்பிலான தேர்தல் கீதம் இசை காணொளியின் வெளியீட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சென்னை மாநகராட்சியின் ஆணையர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேர்தல் கீதம் காணொளியை வெளியிட்டு மாணவர்களிடம் வாக்களிப்பதின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எஸ் ஆர் எம் ராமாபுரம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் மாணவர்களின் இந்த முயற்சி மிகவும் வரவேற்கத்தக்கது எனவும், அரசு சார்பில் தேர்தலில் வாக்களிப்பதின் அவசியம் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும், அரசு சார்பற்ற இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் இதைப் போன்று முயற்சிகள் எடுத்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது எனவும், மூன்று நாள் தொடர் விடுமுறை வருவதாக எண்ணி யாரும் சுற்றுப்பயணம் செல்லாமல் வாக்களிப்பது நமது உரிமை என கருதி அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் இளம் தலைமுறை வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
S R M science and humanities கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் மற்றும் ஃபில்ம்ஸ் ஓட பிரிவில் ஃபிலிம் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களே ஃபுல் இன்வால்மெண்ட்டில் ஒரு ரொம்ப கேட்சியாக ஒரு எலெக்ஷன் ஆந்தம் பண்ணியிருக்காங்க. அதை நம் நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன். இப்போ இன்னும் ஒரு சற்று நேரத்தில் அதை நம்ம விஷுவலாகவும் பார்ப்போம். What is more important is that நம்ம எல்லாருக்கும் அந்த மெசேஜ் கொண்டு போகிறதுன்னா, பெரிய மாநகரங்கள் சென்னை, மும்பை, டெல்லி, ஹைதராபாத், பெங்களூரு, நாக்பூர், பூனே போன்ற பெரிய பெரிய மாநகரங்களில் மட்டும் இந்த தேர்தல் சுணக்கம்னு சொல்லுவாங்க, அர்பன் அப்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் தேர்தல் வரும்போது ஃப்ரைடேயா சாட்டர்டே சண்டேயா நம்மளால் என்ன டிஃப்ரென்ஸ் ஆக போகிறது அப்படின்னு தேர்தலில் போட்டியிடுறவங்க அவங்க வாக்கு கேட்டு ஒவ்வொரு இடமா போயின்னு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளோட டியூட்டி வாக்கு அளிக்கணும். ஒரு பக்கம் வந்து நம்ம உரிமைன்னு சொல்கிறோம், இதை கடமைன்னு சொல்கிறதுக்கு உணர்த்துறதுக்காக தான் ஒரு இருபது இருபத்தொன்று வகையான முயற்சிகளில் நம்ம SVEEP systematic voter education and electoral கேம்பெயினில் தேர்தல் ஆணையமே டைரக்ஷன் கொடுத்து இந்த மாதிரி பண்ணும்பொழுது எங்களுக்கு இந்த மாதிரி உள்ள முயற்சிகள் நம்ம இருபதுலேருந்து இருபத்தொன்று முயற்சிகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்கிற போது இவங்களோட முயற்சி வந்து மிகவும் ரொம்ப ஆக்டிவாக, ஏன்னா இவங்க அப்படியே அந்த கேட்சி ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸை கேட்ச் பண்ணுறாங்க. அந்த வகையில் இவங்களோட எஃபர்ட்டு பாராட்டக்குரியது. So I'm really complimenting everyone who has done it.
மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப அனலைஸ் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு பூத்து நாற்பது விழுக்காடு கீழே இருக்குது. அது மட்டும் ஐநூற்றி எண்பத்தெட்டு ஹை ரைஸ் பில்டிங்கு செப்பரேட்டாக ஒரு எஃபர்ட் எடுக்க போகிறோம். இருநூற்றி இருபத்தெட்டு வந்து நம்ம ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள். இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருக்கும் பொழுது, அதே மாதிரி சில டைம் அரசு ஊழியர்கள், தேர்தல் பணி இல்லாதவர்கள் சற்று சுணக்கம், இந்த மாதிரி உள்ள இஷ்யூஸ் எல்லாமே டார்கெட் சர்வீஸ் ஐடி செக்டார் போன்ற இடங்கள், ஸ்டூடெண்ட்ஸு, இவங்க எல்லாரையும் நாங்கள் ட்ரைவ் பண்ணுறோம். ரியலி என்னோட மனமார்ந்த பாராட்டுகள் இவங்களோட முயற்சிக்கு. இது மாதிரி பல்வேறு முயற்சிகள். ஒருத்தர் வந்து கடலுக்குள்ளேயே போய் ஸ்கூபா டைவர்ஸ் வந்து ஒரு ஓட்டை செட் பண்ணி, அதை எதுக்கு எடுத்துக்காட்டுன்னா யாராவது கேட்பாங்க எதுக்கு கடலுக்குள்ளே போகிறாங்கன்னா, இல்லை நாங்கள் அந்த மாதிரி ஸ்கூபா டைவிங் உள்ளேயே போய் ஓட்டு போடும்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்கூலுக்கோ கல்லூரிக்கோ உங்களால் போக முடியாதா அப்படின்னு. கடைசி என்னோட அப்பீல் என்னென்னா, உங்கள் எல்லாருக்கும் பர்டிகுலர்லி பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி மற்றும் ஊடக நண்பர்கள் உங்களுக்கு தெரியும், பல ஊழியர்கள் சுமார் நாற்பதாயிரம் ஊழியர்கள் இரவு பகல் பாராமல், இன்க்ளூடிங் வெதர் ரம்ஜானோ இல்லையா தமிழ் புத்தாண்டோ எந்த ஒரு இது பார்க்காமல் அவங்க பணி செய்யும்போது ஓட்டரோட இது என்ன, ஒரு நம்மளோட ஓட்டர் முப்பத்தொம்போது புள்ளி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர். அவர்களுக்கு அன்றைக்கி போய் ஓட்டு கேட்குறவருக்கு தானே இருக்குங்க. ஸோ அதை நம்ம வந்து ஒரு பெருமையாக நினச்சி வித்தியாசமாக நாங்கள் ஈவன் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸை யூஸ் பண்ண போகிறோம், செல்ஃபி பூத் போட போகிறோம். அதே மாதிரி கண்டெஸ்ட்டு நாங்கள் வந்து இந்த இது கியூஆர் கோடு போட்டு அந்த வெயிட்டிங் டைமில் ஏதாவது ஒரு குவிஸ் மாதிரி போட்டு அந்த நிகழ்ச்சிகள் போன்ற பல்வேறு முயற்சிகள், ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் அந்த மாதிரி பண்ணுறோம். இந்த நேரத்தில் மதிப்புரிய திரு நாராயணன், அதே மாதிரி வெங்கட்ரமணன், அவர் சரவணன் அண்ட் அந்த entire H O D and the team, most importantly the wonderful students. I am told that entire thing is done by the students for us and for young voters. அவங்களுக்கு என்னோட பாராட்டுகள்.
ஸோ இது போன்ற இது போன்ற முயற்சிகள் வந்து மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு பயனளிக்கும்? ஆ, இன்னும் எந்தெந்த இடத்துலலாம் பண்ணா நல்லா இருக்கும்?
டெஃபினெட்லி. ஏன்னா என்ன ஆகுதுனாக்காங்க, எப்போவுமே அரசு அதிகாரிகள் வேண்டுகோள் விடுக்கிறது ஒன்று. நம்ம எவ்வளோ பண்ணாலும் அரசு அதிகாரிகள் தானேங்க. இப்போ எங்களோட ஜோனல் ஆஃபீஸர்ஸ் இங்கே இருக்காங்க, எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் இருக்காங்க, ஸ்வீப் அதிகாரி முனியன் இருக்கார், அவங்க டீம் இருக்காங்க. நாங்கள் எங்களோட மாதிரி அதுக்குன்னு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். இருபத்தோரு வகையான ஆக்டிவிட்டி. இப்போ மார்னிங் கூட குவிஸ் பண்ணோம், நேற்றுக்கு பேராசீலிங் பண்ணோம். ஆனால் பப்ளிக் கம்யூனிட்டி இன்வால்மெண்ட்டோட வருது பாருங்கள், அது வந்து டெஃபினெட்லி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஓனர்ஷிப் ஆஸ் இப்போ தேர்தல் ஆணையமே இதை எனக்கு மீட்டிங் நட கடந்த ஒரு ஏழு எட்டு நாள் முன்னாடி நான் ஏப்ரல் அஞ்சு சாரி ஏப்ரல் அஞ்சாம் தேதி தேர்தல் ஆணையம் முழு தேர்தல் ஆணையமே இந்த மாதிரி ஆணையர்கள் எட்டு பத்து பேரை கூப்பிட்டு மீட்டிங் நடத்தும் பொழுது கம்யூனிட்டி should involve. கடைசி நட்ஜு தேவை. That is எல்லாமே சரி, அன்ற அன்றைய தினம் மட்டும் பரவாயில்லைங்க இன்றைக்கி நான் ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டேன், ஒரு மேட்ச் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த இவங்களோட முயற்சி டெஃபினட்டாக ஒரு தினத்துக்கு ஃபஸ்ட்டு பர்டிகுலர்லி ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கு ரொம்ப என்கேஜிங்காக இருக்கும். செகண்ட் கேட்சியாகவும் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நாங்கள் நாட்டுப்புற பாடலையும் யூஸ் பண்ணுறோம், இன்னொரு பக்கம் கேட்சி மியூசிக்கையும் யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு செக்ஷன் ஆஃப் சொசைட்டியும் இன்வால்வ் பண்ணும்போது கம்யூனிட்டி இன்வால்மெண்ட்டில் தான் வெற்றிங்க. அதுதான் நான் இவங்களை பாராட்டுறேன்.